இது உங்கள் வளம் காணொளி.
இதை பாருங்க, இதுதான் 10 அடி சறுக்கைங்கிறது. ரொம்ப உயரத்துலேயும் தண்ணி கொட்டுது பாருங்க. இதோட பிரம்மாண்டமே ரொம்ப அருமையாக இருக்கும். எவ்வளோ உயரத்துலேருந்து கொட்டுது பாருங்க. இதில் யாராவது மாட்டிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், உள்ளுக்குள்ளே சுற்றி சுழந்து உள்ளுக்குள்ளேயே வச்சிரும். அது ரொம்ப அரிது வெளியில் வர்றது. வெள்ளப்பெருக்கான டைமில் இது வரைக்கும் தண்ணி ஓடும். இந்த உயரமாக இருக்கு பாருங்க, அது வரைக்கும் தண்ணி ஓடும். வெள்ளப்பெருக்கான பாருங்க. இது அந்த இடத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும் தாண்டி காமிக்கிறேன், ரொம்ப ஆபத்தானது. இப்போ நான் தாண்டி நடுவில் வந்து நிற்கிறேங்க. அநேகமாக புது ஆற்றுல இதுதான் மிக மிக உயர்ந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால 10 அடி சறுக்க, 10 அடி உயரத்துக்கு தண்ணி கீழே விழுவுது. வேற இது மாதிரி இடங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து 3 அடி, 4 அடி, 5 அடி அது மாதிரி உயரமாக இருக்கும். இந்த பாலம் கட்டினதோட நோக்கம் வந்து தண்ணி வந்து அப்படியே மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு போயிடக்கூடாது. இந்த பக்கம் உயரமாக இருக்குது, இந்த பக்கம் பள்ளமாக இருக்குது. அதனால இது ஒரு தடுப்பு மாதிரி பண்ணுறாங்க. இல்லாட்டி தண்ணி கீழே இறங்கி ஓடிடும். இங்கே உள்ள வயல்கள்லாம் தண்ணி பாயாது. இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே நான் அடுத்தடுத்த கட்டைக்கு நான் ஓட முடியாதுங்க, கொஞ்சம் பயமாக இருக்குது. சத்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் தண்ணியை பார்க்க பார்க்க நமக்கு மகிழ்ச்சி தான். இப்போ நான் சேஃப், பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போயிடுறேன்.
இப்போ பாருங்க இதோட பிரம்மாண்டத்தை. அதுக்கு ஏத்தாப்புல இறங்கி கீழே கட்டையில வந்து நிற்கிறான். அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது இந்த ஆறு, இது வந்து இது வந்து ராஜாமடம் கால்வாய்னு பேரு. அங்க போயிட்டு ஒரு சின்ன வாய்க்கால் ஒன்று இதுல இருந்து பிரியும். அதுல வந்து இதே மாதிரி ஒத்த ஒரு இது மட்டும் தண்ணி ஊத்தும். அந்த இடத்த நம்ம போய் இப்ப பார்க்க போறோம் நேரம் கிடைச்சா.